மாதிரி சோகால்டு நடுநிலை இந்துன்னு தன்னைத்தானே நினைத்து கொண்டிருக்கிற இளிச்சவாய இந்துக்களுடைய மனநிலையை நான் சொல்றேன்.
உங்க ஊர்ல
இன்னைக்கு திருவேற்காடு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வர அதே மாதேஷ் நாளைக்கு அந்த திருவேற்காடு கோவிலுக்கு எதுவும் பிரச்சனைன்னு சொன்னா பிரச்சனைன்னு சொன்னா கொஞ்சம் கூட கவலைப்படாம வெக்கம் கூச்சம் மானம் எதுவுமே இல்லாம காளிகாம்பாள் கோயிலுக்கு போய் கும்பிட்டு வருவீங்க.
ஒரு ஆபத்து வராது
உங்க தெரு முக்குல ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும், டெய்லி கும்பிட்டு இருப்பீங்க.
சார். எங்க எங்க கோவிலுக்கெல்லாம் எந்த ஆபத்து வராது சார்.
அந்த கோயிலை இடிப்பா, அந்த கோயிலை ஏங்க எத்தனை கோயிலுங்க தமிழ்நாட்டுல இடிக்கப்பட்டிருக்கு? என்ன நடந்தாங்க நீங்களா திருந்தீங்க? அறநிலையத்துறை அந்த ரெக்கார்ட்ல இருந்து ஆறாயிரம் கோயில் காணாம போயிருக்கு. கோயிலுக்கெல்லாம் ஒன்னும் ஆகாது சார். என்ன நடந்தா தெரிஞ்சுங்க நீங்க? உங்க கோயில் முக்கு, உங்க தெரு முக்குல ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும், டெய்லி போய் கும்பிடுவீங்க. எனக்கு அதை கூடு, இதை கூடு, வேலை கூடு, ப்ரமோஷன் கூடு, இன்கிரிமெண்ட் கூடு, எல்லாத்தையும் கேட்பீங்க. அந்த கோயில் இடிக்கப்படும் போது அப்படியே பைக்கை கூட சைட் ஸ்டாண்ட் போட கூட நிறுத்தாம பேசாம வந்துட்டே இருப்பீங்க உங்க அலுவலகத்துக்கு.
நீங்க அப்படி ஒண்ணும் தமிழ்நாட்டுல நடக்காது சார், நடக்காது.
மாதேஷ், நடந்துகிட்டு இருக்கிற விஷயத்த பேசிட்டு இருக்கேன், நடக்க போகுதுன்னு சொல்லி நான் பயமுறுத்தல. இந்த தமிழகத்துல அறுபது வருஷமா நடந்துகிட்டு இருக்கிற விஷயத்த பேசுறேன். நீங்க பைக்கை நிப்பாட்டிட்டு நின்னு ஏங்க இடிக்கிறீங்கன்னு கூட கேட்க மாட்டீங்க, உங்க அலுவலகத்துக்கு வந்துருவீங்க. ஆனா அந்த கோவில் இடிக்கப்படுற நேரத்துல அங்க நாலு இந்து முன்னணிக்காரங்க நின்னு கத்திட்டு இருப்பான், நாலு பிஜேபி காரங்க நின்னு கத்திட்டு இருப்பான். அவன் தான் இன்னைக்கு உயிரை கொடுத்து உங்களுடைய வழிபாட்டு உரிமையை பாதுகாத்து வச்சிட்டு இருக்கான். உயிரை கொடுத்துனா உண்மையிலேயே உயிரை கொடுத்து நூற்றுக்கணக்கான பேருடைய உயிரை நாங்க இழந்திருக்கிறோம்.